அந்த ஈயினுடைய மம்மி அந்த ஈ கிட்ட சொல்லிச்சான், நீ எங்க வேணாலும் போ, இந்த பளபளன்னு ஒரு காகிதம் இருக்கும், அந்த காகிதத்துல மேல மட்டும் உட்காராத, ஏன்னா உங்க வாப்பா அப்படிதான் செத்து போனார், உங்க அப்பா இருக்கார்ல அவர் அதுலதான் செத்து போனாரு, நீ அங்க மட்டும் உட்காராத. இது இப்படியே பயந்துகிட்டே இருந்துருச்சு. அந்த பளபளப்பு காகித பக்கத்துல போவே இல்லை, அப்படியே இருந்திருக்குது. கொஞ்ச நாள் போக அம்மா போயிட்டு சேர்ந்துட்டாங்க. இதனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே அந்த பளபளப்பு காகிதத்துல போய் உட்கார்றதும், அப்படி ஜால்ரா காட்டி அப்படி சால்ஜாப்பு பண்ணி அப்படி வர்றதுமா பயங்கர சாகசம் பண்றாங்க. இந்த ஈ பாக்குது, நம்மளை மட்டும் எங்க அம்மா சொல்லிட்டு செத்து போயிருச்சு போவாதன்னு. அவங்களுக்குலாம் அம்மா இல்லையா? அவங்க அம்மாலாம் சொல்லலையா? அவங்க மட்டும் விளையாடுறாங்க, நான் மட்டும் அங்க போக கூடாது எங்க அம்மா சொல்லிருச்சே. அது அப்படி இப்படி போய் அது வர்றது, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வர்றது அவ்வளவு ஜாலி அதுக்கு. அது அந்த பசங்களை பார்த்து பார்த்து மனசு இதாகி ஒரு வாட்டி என்ன பண்ணுச்சு, தானும் போய் பார்த்துருவோன்ட்டு ஓடி போய் அந்த பளபளப்பு காகிதத்துக்கு மேல அப்படி போகாம கிட்ட போயிட்டு அப்படி பறந்து வந்துருச்சு. காகிதம் ஒன்றும் பண்ணல, ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் இந்த அம்மா என்ன பயமுறுத்துச்சு? மறுபடியும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க போய் ஜாலியா இருக்கிறாங்க. இது மறுபடியும் என்ன பண்ணுச்சு, நேரா போய் சும்மா ஒரு காலை மட்டும் அப்படி தொட்டுட்டு வந்துச்சு, ஒன்றும் நடக்கல. பாரேன், அது வந்து நம்ம போயிட்டு வரோம், அது ஒன்றும் செய்யல, எங்க அம்மா இதை வேணான்னு சொல்லிச்சேன்னு. மறுபடியும் போய் கொஞ்ச நேரம் பறந்து பறந்து திரிஞ்சு அது மேல உட்காந்துச்சு பாருங்க. அவ்வளவு பிரமாதமா இருக்கு. ஏன்னா தன் முகம் தானே தெரிகிறது, பளபளப்பாக இருக்கிறது, வழுக்குது. அப்படி ஓடி கீடி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பறந்து வந்து 2-3 வாட்டி பறந்து பறந்து வந்து ஜாலியா விளையாடிருச்சு. நாலாவது தடவை பறந்து போச்சு. ஜாலியா இது நிறைய நேரம் விளையாடிச்சா. இந்த பிள்ளைக்கு அவ்வளவாலாம் பழக்கம் கிடையாது. அது போய் ஜாலியா விளையாடுறேன்னு சொல்லிட்டு அதுல உட்காந்துச்சு. அந்த சுகத்துல படுத்து தூங்கிருச்சு. முழிக்குது. முழிச்சா தன்னுடைய ஒரு ரெக்கை இருக்குல்ல, அது அந்த காகிதத்துல ஒட்டிக்கிச்சு. அதால பறக்க முடியல. பறக்க இழுக்குது இழுக்குது. கண்டிப்பா அது பறக்கணும்னா அந்த ரெக்கையை அது இழந்தாகணும். நான் இங்க கதையை நிறுத்துறேன். அது ரெக்கையை இழந்துச்சா வாழ்க்கையை இழந்துச்சாலாம் நான் கதை சொல்ல விரும்பல. அந்த ஈ என்ன பண்ணுச்சு? நம்ம வாழ்க்கையில அந்த ஈயாக என்ன செய்கிறோம்? எது நமக்கு பாவம், எது எனக்கு நமக்கு விலக்கப்பட்டிருக்கிறதோ அதன் மீது மோகம் கொண்டு ஒன்னும் கிடையாதுன்னு கிட்ட போயிட்டு போயிட்டு வரோம். 4 வாட்டி 5 வாட்டி போயிட்டு வரும்போது ஒன்னும் இல்லை, ஜாலியா தான் இருக்குது. ஆனால் போய் கடைசியாக சிக்கிக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட மாய வலைதான் இந்த பளபளப்பு காகிதம்.